ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஜூன் மாத ராசி பலன்கள். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம். போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய தினம் குரு பெயர்ச்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக, இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த குரு பெயர்ச்சி அவ்வளவு ஒரு நன்மை. ஆகையினால தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அந்த குரு பெயர்ச்சி விழா அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பெயர்ச்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள், கலந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பெயர்ச்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்துல நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்க இருக்க போறாருனாக்கா ரிஷபத்துல சூரியனோடு இணைகிறார். ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு. அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம், ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது. ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம அங்கே எதிர்பார்க்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார். நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய நல்லது நடக்க போகுது. நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் இதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப, ஏன்னா குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார். சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம், டிசிப்ளின்னா அவர் தான், மிலிட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு. அதே போல குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் ரிஷபராசியில குருவோடு இணைகிறார், அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதே போல கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார். அப்போ இங்க நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன. சூரியன், புதன், சுக்கிரன். இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். இப்படி கூட சொல்லலாம். ஜோதிடத்தை நம்ம அப்படியே மாத்தி கூட பேசலாம். இயற்கை சுபர்கள் எல்லாம் யாரு? சூரியன், குரு, சுக்கிரன், புதன். சுபர்கள் எல்லாம் ஒன்று, நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது. நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள். அப்ப அங்க அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும்? யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பத்தின டிஸ்கஷன் தான் நடக்கும். ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தா என்ன என்ன செய்வாங்க? அப்படி பண்ணலாமா, அந்த வீட்டை அடிக்கலாமா, இது உடைக்கலாமா, அடிக்கலாமா, அப்படி தான் பேசுவாங்க. அது தீய கிரகங்கள். அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை, பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது, உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம். இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க. அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக, ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது. இதுவரையிலும் ஒரு ஒரு ராசியாக நம்ம பேசிகிட்டே வரோம். ஆனால் எந்த ராசிக்கும் நான் இப்படி சொன்னதில்லை. மகிழ்ச்சியான ராசியாக, சந்தோஷமான ஒரு ராசியாக கன்னி ராசிக்கு இந்த ஜூன் மாதம் அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் யார், உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, எவ்வளோ அடித்தாலும் இவன் தாங்குறான்ற கதையா, எவ்வளோ அடித்தாலும் இவன் தாங்குறான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கஷ்டத்தை எதுவும் வெளியில் காமிச்சிக்க மாட்டீங்க. குடும்பத்திலே ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும் வேலை செய்ய உங்கள் கஷ்டத்தையே வெளியில் காமிச்சிக்க மாட்டீங்க, அழமாட்டீங்க. ஆனால் கிரகம் உங்களை எந்த அளவுக்கு போட்டு அடிச்சிருக்குங்கிறது எனக்கு தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னி ராசி என்பர்களை இந்த ஜூன் மாதத்திலிருந்து எழுதி வச்சுக்கோங்க. படிப்படியாக படிப்படியாக நீங்கள் நல்ல நிலைமைக்கு, நல்ல பொசிஷனுக்கு வரப்போகிறீங்க. ஒரு அற்புதமான ஸ்டேஜுக்கு. உங்களுடைய உயர்ந்த உள்ளம், உங்களுடைய உயர்ந்த சிந்தனை, உங்களுடைய தர்ம சிந்தனை உங்களை தலை காக்கும். எவ்வளோ சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ பேர் சேர்ந்து உங்களுக்கு அரசியல் பண்ணியிருப்பாங்க, உங்களை எவ்வளோ வீண் பழி அவமானம் சுமத்தி இருப்பாங்க, எவ்வளோ அபாண்டமான பழிகள் எல்லாம் உங்க மேலே போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்துட்டு குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டத்தை உண்டு பண்ணாங்க தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? கன்னிராசி நேர்களே, எத்தனை ஒரு எண்பது சத ஒரு இருபது சதவிகித கன்னிராசி என்பவர்கள் பெட்ரு. அவங்க ஓரமாக போய் இருக்கட்டும், பார்த்துக்கலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு வழிகாட்டுறது தான் நம்மளுடைய வாராகியுடைய வேலை. சௌரியமாக இருக்கிறவங்க, சௌக்கியமாக இருக்கிறவங்க, சந்தோஷமாக இருக்கிறவங்க இருந்துட்டு இருப்பாங்க.
எவ்வளோ அபாண்டமான பழிகளை எல்லாம் இந்த கன்னிராசி மேலே சுமத்தினாங்க. நமச்சிவாயங்கிற வாய் நிறைய சாமி பேரை சொல்லுவாங்க. வீண் அபாண்டமான பழிகளை சுமத்துவார்கள். நான் தான் உனக்கு எதிரி நேரில் வந்து நிற்பான், இல்லை நேரில் நடிப்பான், கொஞ்சுவான். ஆனால் பண்ணுறது பூரா அவனாக தான் இருப்பான். இதெல்லாம் உங்கள் கால நேரம்தான் காரணம். அந்த எதிரி உருவானதற்கு காரணம், அந்த எதிரி பெருசு பெரிய ஆளாக வளர்ந்ததுக்கு காரணம் உங்கள் ஊழ்வினை கர்மா. உங்கள் கர்மா தான் அந்த எதிரி. அப்படி பண்ணிக்கோங்க, அவன் தான் சனி. அந்த எதிரி தான் சனி. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த எதிரியை எதிரியாக பார்க்காதீங்க, அவனை ஒரு கிரகமாக பாருங்க. அந்த எதிரியை எதிரியாக பார்க்காதீங்க, அவனை ஒரு பகவானா, சனி பகவானா பாருங்க. அப்போ அவன் நீங்கள் சனியாக பார்த்தீங்கன்னாக்கா, சனீஸ்வரனாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவன் மேலே கோபம் வராது. உங்களுடைய கர்மா மேலே தான் உங்களுக்கு கோபம் வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய எனதருமை கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். அவன் சைலண்ட் ஆகிடுவான், இல்லைன்னா சரண்டர் ஆகிடுவான், இல்லைன்னா அவங்களோட அன்னோன்யமாக வந்து ஒட்டிப்பான். நான் அப்படியா சொன்னேன், நான் சந்தோ உயர்வாக தானப்பா நான் உன்கிட்ட பேசினேன், நான் உன்னை வசதியாக தானப்பா பேசினேன். கால நேரம் மாறுகிறது. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கன்னிராசி அன்பர்கள் சிரமத்தில் இருக்கிறார்கள். அந்த சிரமங்கள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சி நல்ல முறையில் ஒரு முன்னேற்றத்திற்கு வருவதற்கான காலமாக இந்த june matham அமைகிறது எனதருமை கன்னிராசி நேயர்களே. சரி, மெயினாக உத்தியோகத்தை பற்றி சொல்லுங்கள் சாமி. உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், மேலே வேலை வாய்ப்புகளை சொல்லுங்கள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்குது. நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சாமி நீங்கள் அப்படி இப்போ கூட சாமி இந்த மே மாதம் கூட நான் ட்ரை பண்ணேன், நான் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டேன். ஏழு அட்டம்ப்ட் எட்டு அட்டம்ப்ட் பண்ணிட்டேன். எக்ஸாமா நாலஞ்சு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். ஒரு மார்க்கில் போயிடுச்சு, அரை மார்க்கில் போயிடுச்சு. இன்டர்வியூவா எல்லாம் கிட்ட வந்து போயிடுச்சு, செலக்ட் ஆகிட்டான், ஆனால் டேட்டு தரல. அந்த மாதிரி தொழில் வாய்ப்பாக இருக்கலாம், உத்தியோகத்திற்கான வாய்ப்பாக இருக்கலாம், கல்விக்கான வாய்ப்பாக இருக்கலாம். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போயிருக்கலாம் மே மாதம் வரையிலும். தலைவா இந்த ஜூன் மாதம் வாங்க, சூப்பர் டூப்பர், உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, ஒரு ரெண்டு மாதமாக அது வேலை போயிட்டு நல்லா ஒரு பத்து வருஷமாக இருந்தேன், பன்னெண்டு வருஷமாக இருந்தேன். அந்த வேலையில் நான் சிறந்து விளங்கினேன், எனக்கு வேலை போயிடுச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனதருமை கன்னிராசி நேயர்களே, உத்தியோகம் சிறப்பானதாக. உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுடைய எதிரிகள் கூட நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க. கன்னி ராசி அன்பர்களே, இத்தனை நாள் உங்களுக்கு யார் எதிரியாக இருந்தானோ அவனே உங்களுக்கு நண்பனாக மாறிவிடுவான். கவலை வேண்டாம். அப்போ இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி எங்கே இருக்காருங்க? பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார், குருவோடு இணைந்திருக்கிறார். சூரியன் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் அங்கே தங்கியிருக்கார், தலைவர் அங்கே இருக்கார். சுக்கிரன் ராசிநாதன் புதன் அவரும் ஒன்பதுல இருக்கார். கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புதமான ஒரு ராசி அப்படின்னாக்கா நம்ம கன்னி ராசியே சொல்லலாம். நீங்கள் சாதாரண ஒரு தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம், ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு தள்ளுவண்டி கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு நல்லா டீசெண்டாக ஒரு ரெஸ்டாரண்ட்டை வச்சு ஒரு நல்ல டிசிப்ளினாக ஒரு நாலஞ்சு பிரான்ச்சஸ் வச்சு ஒரு பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை அதுக்கும் மேலே பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா மல்டி லெவலில் இருக்கலாம். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், பேங்க் செக்டர்ஸ், பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதிகாரிகளாக இருக்கலாம், இன்சூரன்ஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கைத்தறி அல்லது மிஷின் தறி பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இந்த வேஷ்டி துண்டுகள் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதையே வாங்கி விற்கக்கூடியவங்க, கடைக்கு போடக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷோரூம் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ற வரலும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கக்கூடியவங்க, அல்ல உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க. அதே போல் கால்நடை பண்ணைகள், முட்டை பண்ணைங்க, கோழி பண்ணைங்க, தீவன பண்ணைங்க, ஆட்டு பண்ணைங்க, மாட்டு பண்ணைங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கோசாலைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டரை நம்ம சொல்லணும். சூரியன் புதன் தொடர்பு, சூரியன் ராகு தொடர்பு, டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கலாம், சின்ன ஆஸ்பத்திரியாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம். அதே போல் ஆடிட்டர்ஸ், நிதித்துறையை சார்ந்தவர்கள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸ்ஸு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கனிம வளங்கள் கல்குவாரிகள்லாம் வச்சு அதெல்லாம் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஐடி இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், டூர் ஏஜென்சியாக இருக்கலாம், அதே போல் டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கூடியவங்க, மீடியா லைனில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், அல்லது வந்து சின்னத்திரையாக இருக்கலாம், சோசியல் மீடியாவாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, காவல்துறை அதிகாரிகள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் தலைவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கன்னிராசி என்பர்களே, தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு இருக்குது. அப்போ இதுவும் கூட எதை சேர்க்கணும், உங்கள் கஷ்டம் நிவர்த்தி ஆகணும், உங்கள் பிரச்சனையை ஒரு நல்ல முடிவுக்கு வரணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா எதை சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ இன்னும் எத்தனை நாள் அந்த தசாபுத்திகளில் கெட்ட நேரம்னு எவ்வளோ நேரம் எத்தனை நாள் இருக்குது, கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, அந்த கிரகத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது, எந்த மாதிரியான ஆலய வழிபாடுகள் இருக்குது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு முறை நீங்கள் அட்வைஸ் எடுத்துக்கிட்டீங்கனாக்கா நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்துலேருந்து அதி அற்புதமான முன்னேற்றமான காலமாக அமைகிறது கன்னி ராசி அன்பர்களே. அதே போல் பணங்காசு கொடுக்கல் வாங்கல் இடத்துல கொடுத்து ஏமாந்துருக்கலாம், கொடுத்த பணம் அவன் தரமாட்டான்னு தகராறு பண்ணலாம், ஏமாற்றலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், மாமனார் மாமியார் அக்கா தங்க அண்ணன் தம்பிங்க சித்தப்பா பெரியப்பா, இட பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள். அப்போ அந்த மாதிரியான இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு, தேவையில்லாத வீண்பிழி அபாண்டங்கள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணி செய்வனை பண்ணிகிட்டே இருக்கான் சாமி அவன். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமே கூட விலகி நல்ல முறையில் முன்னேற்றத்திற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செய்வனில் அந்த கவலையப்பட அன்னை வாராகி இருக்கிறாள். சு அதாவது வாராகியோட ஒரு உயர்ந்த தெய்வம் வேறு எதுவுமே கிடையாது. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதிரி யாரா வேண்டுமானாலும் இருக்கட்டும். அதே போலதான் உத்தியோகம். உத்தியோகம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், அது கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, அதே போல் வெளிநாட்டில் விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கா, இல்லை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கா, குடும்ப தகராறுகள் இருக்கா, குடும்ப பிரச்சனைகள் இருக்கா, கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளைங்களோட பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். வேலை வாய்ப்புகள் உருவாகும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். கடைசியா திருமணம். இந்த திருமணத்தை பொறுத்தவரையிலே எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, வயோதிக திருமணங்கள் முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தாறு வயசு, முப்பத்தெட்டு வயசாகுது சாமி, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இவ்வளோ நேரம் வீட்டில் வச்சுருக்கிறதே தப்பு. அது என்னதான் குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், என்னதான் பொண்ணு சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம். முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசு வரல கண்டிஷன் போட்டிருந்தா என்னைக்கு கல்யாணம் பண்ணுறது? அப்போ திருமண யோகங்கள் கை கூடும். யாராவது ஒருத்தர் சொல்கிற பேச்சை கேட்கணும். ஒரு நல்ல குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் சொல்லு சாமி நான் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி யாராவது ஒரு பெரியவங்க பேச்சு கேட்கணும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும், திருமண தடைகள் விலகும். அதே போல தான் குழந்தை பாக்கியம். ரொம்ப நாள் அது எட்டு வருஷமாவது பத்து வருஷமாவது குழந்தையே இல்லை. அவங்க எல்லாருக்குமே கூட குழந்தை பாக்கியங்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கன்னிராசி அன்பர்களே, நிறைய நிறைய விஷயம் ஸோ நாம் பேசிகிட்டே போகலாம். உங்களுக்கு இன்னும் கூட நல்ல கேள்விகள், நிறைய கேள்விகள் இருக்கும். என்னை பற்றி சொல்லவே இல்லையே சாமி அப்படின்னு கேட்கலாம். ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.